நம்முடைய வாழ்த்தை வழங்குவதற்கு தொழிற்சங்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தொழிலாளர்களின் சேவையே செய்து வரும் நம்முடைய டேலி கிளர்க் அசோசியேஷன் தலைவரும் ஹார்பர் ஒர்க்கர்ஸ் யூனியன் தலைவரும் திரு சீனிவாசராவ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய போக்குவரத்து மேலாளர் அவர்களை மற்றும் முதுநிலை துணை போக்குவரத்து மேலாளர் அவர்களை, தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் தமிழால் தமிழ் சொல்லும் எங்கள் முதுநிலை நிர்வாக அதிகாரி நடராஜன் அவர்களே மற்றும் துறை அதிகாரிகளே, நண்பர்களே, தோழர்களே, ஐஎன்டிசி சங்கத்தின் தலைவர் அண்ணன் பலராமன் அவர்களே, இன்று உங்கள் முன்னால் கதாநாயகனாக வீற்றிருக்கும் எங்கள் அருமைக்குரிய அண்ணன் உதயகுமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் டீ வருது. தோழர்களே தோழர்களே இந்த பணிவிடை பாராட்டு விழா என்பது அவர் இந்த துறைமுகத்துக்கு ஆற்றிய சேவைகள், இது அவங்க குடும்பத்தாருக்கு தெரியப்படுத்துறதுக்காக. அவங்க குடும்பத்தில் நினைப்பாங்க, காலையில் போகிறாரு, சாயந்தரம் வராரு, ஏதோ வேலை செய்துட்டு வருவார் அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் என முன்னால் கூறிய அவர்கள் கூறியிருந்தது பார்த்தீங்கன்னா, அவர் என்னென்ன இந்த சேவைகள் இந்த துறைமுகத்துக்காக ஆற்றியிருக்கார். அதே போன்று எங்களை போலவங்கெல்லாம் ஏதோ வேலைக்கு வராரு போகிறாரு, எங்களை போல ஒருத்தவர் தான். ஆனால் அதுக்கு அவருக்குள்ளேயும் ஒரு கலை நடிகன் இருக்கிறார் என்றது இந்த துறை தொழிலாளர்களுக்கு இந்த விழாவின் சார்பாக தெரியப்படுத்துகிறது. பொதுவாகவே அந்த உதயகுமார் சார் அவர்கள் எங்களுடைய தொழிற்சங்க பணியில் பாதி குறைக்கக்கூடிய ஒரு தோழர். ஒரு தொழிலாளி வர்றாரு, அவர் வேலையை அவருடைய வேலையை நம்ம அவர்கிட்ட எடுத்துன்னு போனோம்னா அவரை நீங்கள் அவரை பாருங்க இவரை பாருங்களா சொல்ல மாட்டார். அவரை நம்மளோட வந்து அந்த வேலையை அந்த தொழிலாளிக்கு முடித்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவர் சீட்லேயே போய் வருவார். நம்ம கூட நினைப்போம் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு சார், என்னத்தை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்னு. அதெல்லாம் கூட பார்க்க மாட்டார். அந்த நேரமாக இருந்தாலும் சார் இது சித்ரா மேடம் தான் பார்க்குறாங்க, வாங்க நானும் கூட வரேன். இல்லை இது பேபிள் தான் பார்க்குறாங்க, வாங்க நானும் கூட வரேன். இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மார்ச் மாதத்தில் ரிட்டையர்ட் ஆனவருக்கு அந்த டெர்மினல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கலனாலும் உடனே நம்ம கூட வந்து அது என்னன்றது முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தோழர் எங்கள் அருமைக்குரிய அண்ணன் உதயகுமார் அவர்கள். அதை பார்த்தீங்கன்னா இப்போது அறுபது வயது கடந்த பிறகு வயது மூப்பு காரணமாக ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த பணி விடை என்றது ஒரு கட்டாயமாகிறது. இப்போ எல்லாம் சாருங்கெல்லாம் வந்து ஃபுட்பால் மேட்ச் தான் பேசியிருந்தாங்க. அவருக்கு ஆனாலும் கிரிக்கெட்டில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிச்சு செகண்ட் இன்னிங்ஸ் போகிறார். ஏன் இதை சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ன்றது எல்லாமே கட்டாயம். அப்போ அவர் ஆறு மணிக்கு எழுந்துட்டு அந்த உடற்பயிற்சி பண்ணிட்டு, அவர் ஆறு மணிக்கு எழுந்தால் தான் உடற்பயிற்சி பண்ண முடியும், பேப்பர் படிக்க முடியும். தான் ஒம்பது முக்கால் ஆகிறதுக்குள்ளே வந்து பயோமெட்ரிக் வைக்கணும். இல்லைன்னா பத்து நிமிஷம் கிரேஸ் டைம் கொடுப்பாங்க போல இருக்குது, அது இல்லைன்னா ஆப்சென்ட். அதே போல் சாயந்தரம் அந்த அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா போய் லைன் நிற்கணும் பயோமெட்ரிக் வைக்கிறதுக்கு. அப்போ தான் பஸ்ஸை பிடிக்க முடியும், இல்லைன்னா பஸ்ஸில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நம்ம சேர்மன் சொல்லுவார், ஏங்க நான் அஞ்சரை மணிக்கு இறங்குறேங்க, கீழே பார்த்தீங்களா எல்லாம் லைனாக பயோமெட்ரிக்காண்டு நிற்கிறாங்க, அதுவும் மகளிர் தான் அதிகமாக. சேர்மன் ஒரு மீட்டிங்லேயே அவரு பகிரங்கமாக சொன்னது. ஏன்னா ஏன் மகளிர் வந்து நிற்கிறாங்கன்னா, ஜென்ஸு ஃபுட்பால் அடிச்சு கூட போயிடலாம், ஆனால் மகளிர் அது போ போக முடியாது. அந்த நேரத்துக்கு குறிப்பிட்ட ஒரு பேருந்து தான் விடுறாங்க, அந்த பேருந்தை பிடிக்கணும். அது போகிற இதில் அவங்க இது பண்ணுறாங்க. நான் சொல்றது பொய் இல்லைங்க, சேர்மன் உண்மையிலே சொன்னது தான் அது. அது பண்ணிட்டு அப்போ அடுத்த ஒன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி மூணுல பார்த்தீங்கன்னா அவர் இஷ்டம் போல எழுந்துக்கலாம். காலையில் ஆறு மணிக்கு தான் எழுந்துக்கணும் இல்லை, ஒரு ஏழு மணிக்கு எழுந்துக்கலாம். ஏழு மணிக்கு எழுந்து ஒரு பேப்பர் படிக்கலாம். எட்டு மணிக்கு எழுந்து அவர் மற்ற வேலைகளை பார்க்கலாம். அவர் விருப்பமான நேரத்தில் அவரோட மனநிலையை மாற்றி கொண்டு அவர் விருப்பமான நேரத்தில் விருப்பமான வேலைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த செகண்ட் இன்னிங்ஸில் கிடைக்குது. ஆக மற்றபடி அவருக்கு நம்ம உடல் நல அக்கறையில் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எப்பவுமே உடல் நலத்தில் அக்கறை உள்ளவர் தான். அதே போல் நான் ஒவ்வொரு விழாவும் சொல்றது, அறுபது வயதுக்கு பின் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுங்கள். ஏனென்றால் மனிதனுக்கு அறுபது வயது வரைக்கும் இந்த அதிகாரிகளோடையும் தொழிலாளர்களோடையும் மக்களோடு நம்ம பழகி நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக தான் வச்சிருக்கோம். அறுபது வயதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அறுபது வயசாயிடுச்சுப்பா, நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், என்ன எனக்கு என்ன இருக்குது அப்படின்னும் போது அவருடைய உடல்நிலையிலும் தான் அறியாமலேயே அந்த அந்த உடல்நிலை வந்து க்ஷீணிச்சு கொண்டு போகிறது. இது மாதிரி ஒரு தருணத்தில் அறுபது வயதுக்கு மேல் நம்ம உடல்நிலை அக்கறை கொண்டு பல்லாண்டு காலம் நீரோடு வாழ வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சீனிவாசன் ராவ் அவர்களே.